பூரையிலே புண்ணிய வாழ்வில் மிகவும் பாக்கியம் பெற்ற தூய்மை விளங்கும் லீலியே புண்ணிய வாழ்வின் மாதிரியே சிறுவயதில் கண்ணிமையை ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுத்தவரே கவலை படுவோருக்கு ஆறுதலே தொன்புறுவோரின் படைத்தலமே பாவிகளின் தஞ்சமே உமது இன்பமான சன்னிதானம் தேடி வந்தோ உமது திருமுகம் நோக்கி உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோ மகா வணக்கத்துக்குரிய புனிதக்கு தெரிய அம்மாளே ஆபத்து நேரங்களில் ஆதரவே தேவதாயின் புண்ணியங்களில் திவ்ய கண்ணாடியே திவ்ய கருத்தருக்கு பிரமாணிக்கம் தவறாதவரே உமது நம்பிக்கையும் கற்பையும் காப்பாற்ற உயிரையும் கொடுக்க துணிந்தவளே உலகில் எங்கள் ஆதரவும் நீரல்லவோ எங்கள் மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் பாக்கியமும் நீரல்லவோ நீரே எங்கள் பாதுகாவல் என்பதை எங்களுக்கு காண்பியும் பிள்ளைகள் செய்த குற்றத்தை தாய் தந்தையர் பாராட்டுவார்களோ உம்மை தேடி வந்த எங்கள் பேரில் தயவாயிரும் அழுகிறவர்களை அரவணையும் அல்லல் ஆறுதலாக வாரும் நீர் இறங்காவிட்டால் எங்களுக்கு வேறு யார் இறங்குவார் நீர் ஆதரியாவிட்டால் எங்களை வேறு யார் ஆதரிப்பார் நீர் நினையாவிட்டால் எங்களை வேறு யார் நினைப்பார் நீர் உதவாவிட்டால் எங்களுக்கு வேறு யார் உதவுவார் தஞ்சமென்று ஓடி வரும் அடியோர் பேரில் தயவாயிரும் வெண்மையின் தூயதான தயாபரமே தயை கடலே தவிப்பவர்களுக்கு தடாகமே தனித்தவர்களுக்கு தஞ்சமே உமது இன்பமான சன்னிதானம் தேடி வந்தோ துன்பம் பிணி வறுமை முதலிய இன்னல்களினாலே வாடி நொன்போ எங்கள் நம்பிக்கை வீண் போகுமோ எங்கள் மன்றாட்டு மறுக்கப்படுமோ எங்கள் திருப்பயணம் பயனற்றதாய் போகுமோ எங்கள் அழுகை கண்ணீர் உமது இதயத்தை உருக்காமல் போகுமோ எங்கள் ஊரின் அடைக்கலமே எங்களை முழுவதும் கையில் ஒப்பு கொடுக்கின்றோ எங்களை கையேற்றுக்கொண்டு இறையருளை பெற்று தந்தருளும் ஆமே